ஏக்கர் 35 லட்சத்துலேங்க தார் ரோடு பேஸ்லேயே ஒரு 1.5 ஏக்கர் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாமுங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. வள்ளியரைச்சல் டு வீர சோழபுரம் போகிற தார் ரோடு பேஸ்லேயே வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பேஸ் மட்டும் 110 அடி வருங்க. லேண்டு வந்துங்க வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டு வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு போர் இருக்குதுங்க. போருக்கு ஏற்ற மாதிரியே மின்சார வசதியும் இருக்குதுங்க. தார் ரோட்டு மேலேயே ரோட்டுக்கு அந்த பக்கம் மின்கம்பம் இருக்குதுங்க. நம்ம லேண்டோட ஜலமூலையில் கரெக்டாக வாஸ்துப்படி ஜலமூலையில் போர் வந்துடுதுங்க. போருக்கு இன்னும் சர்வீஸ் வாங்கலைங்க. நம்ம வேணால் வாங்கிக்கலாமுங்க. போரில் நல்ல தண்ணி ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 800ங்க டெப்த்து. லாஸ்ட்டு 2 மந்த்லேங்க இந்த லேண்ட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் ரேடியஸ்லேயே ஒரு 3 பிஸ்னஸ் பண்ணியிருக்கிறோமுங்க. ஒரு 90 சென்ட் ஒன்றுங்க, ஒரு 1 ஏக்கர் 55 சென்ட் ஒன்றுங்க, ஒரு 1 ஏக்கர் ஒன்றுங்க. ஸோ இந்த ஏரியா ஓரளவுக்கு விற்றுக்கிட்டு இருக்குதுங்க. இந்த லேண்டுலேருந்துங்க காங்கேயம் டு முத்தூர் மெயின் ரோட்டுக்கு ஜஸ்ட் 3 கிலோமீட்டருங்க. வாலிப்படங்காடு அப்படின்னு சொல்லுவாங்க பஸ் ஸ்டாப்பு. இங்கே வந்து நிறைய கடைகள் ஆயிடுச்சுங்க. நீங்கள் காங்கேயத்துலேருந்து வந்தீங்கன்னா இந்த வாலிப்பனங்காட்டில் வந்து அப்படியே பிரிஞ்சுக்கலாமுங்க. இங்கே தான் நத்தக்காடையூர் பிரிவும் இருக்குதுங்க. இந்த பிரிவுலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 3 கிலோமீட்டருங்க லேண்டு. இந்த லேண்டுலேருந்துங்க நத்தக்காடையூருக்கு 10 கிலோமீட்டருங்க, முத்தூருக்கும் 10ங்க, வெள்ளக்கோயிலுக்கும் 10ங்க, காங்கேயத்துக்கு மட்டும்தான் ஒரு 15 கிலோமீட்டருங்க. இந்த லேண்டு வந்துங்க நல்ல போக்குவரத்து வசதி உள்ள ரோடு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அதே ரோட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரைஸ் மில் இருக்குதுங்க, 2 ஸ்பின்னிங் மில்லுங்க, ஒரு ஆலோ பிளாக் கம்பெனிங்க. இந்த மாதிரி வரிசையாக கம்பெனி இருக்குது. நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. நிறைய கம்பெனிகள் ஆகிட்டு வந்துருச்சுங்க. அதனால் கண்டிப்பாக வாங்கி போடுறதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க, இல்லை ஏதாவது இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் பிளான் பண்ணுறவங்களுக்கு ஆகுங்க. இதோட மொத்த பரப்பளவு 1 ஏக்கர் 52 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கரோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 35 லட்சம் மட்டுங்க. ஒரு போர் வசதியோடு இருக்குதுங்க. ஏக்கர் 35 லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டு அதுலேயே இருந்து கொஞ்சம் அனுசரித்து கண்டிப்பாக கொடுப்பாங்கங்க. நம்ம எல்லோ சிட்டி ப்ராப்பர்ட்டிஸை பொறுத்த அளவுக்குங்க எப்பயுமே மார்க்கெட் ரேட்லேருந்து கம்மியாக தேடி தொலாவி பிடிச்சி கொடுக்கணுன்னு தான் நினைக்கிறேங்க. அதிகமாக விலை கொடுத்து வாங்கி கொடுக்குறதுக்கு எல்லாருனாலையுமே தெரியுங்க. நம்ம நிறுவனத்தை பொறுத்த அளவுக்குங்க நீங்கள் விலை கொடுத்து வாங்குறது பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கணுமே தவிர, நீங்கள் சேர்த்தி விலை கொடுத்து வாங்கிட்டீங்க, எச்சு விலை கொடுத்துட்டு வாங்கிட்டீங்க அப்படிங்கிற பேரை மட்டும் என்றைக்குமே நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க மாட்டோங்க. நம்மக்கிட்ட இடம் வாங்கின எல்லாருக்குமே நம்ம நிறுவனத்தை பற்றி கண்டிப்பாக தெரியுங்க. அவங்க எல்லாருமே இன்றைக்கி ஒரு நல்ல பெனிஃபிட்டில் இருக்கிறாங்கங்க. இதோட பரப்பளவு 1 ஏக்கர் 52 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்து இருக்குதுங்க. தார் ரோடு பேஸுங்க. தார் ரோடு பேஸ் 110 அடிங்க. ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு போர் இருக்குதுங்க. 1.5 ஏக்கரா சேர்த்தி அப்படியே 50 to 55 லட்சத்துக்குள்ளே தான் வருங்க. அந்த பட்ஜெட்டில் தொலாவிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள், அந்த இடத்த விசிட் பண்ணுங்கள். தார் ரோடு பேஸ்லேங்க வடக்கு பார்த்து வாஸ்துப்படிங்க போர் வசதியோட ஏக்கர் 35 லட்சத்தில் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற உங்கள் நண்பருக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. மேலும் அடுத்தடுத்த லேண்டு வீடியோக்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க.